வணக்கம். மக்கள் நாணயம் டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் சார்பில் அதன் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஆ.ஹென்றி அவர்களின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி ரியல் எஸ்டேட் எழுச்சி தின விழாவாக சென்னையில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதிதாக மேற்கண்ட கூட்டமைப்பிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 142 பொறுப்பாளர்களை கௌரவிக்கும் விழா, புதிய உறுப்பினர்கள் அறிமுக விழா மற்றும் ரியல் எஸ்டேட் எழுச்சி தின விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேசிய செயலாளர்கள் வி. ஜெயச்சந்திரன், எஸ். செந்தில்குமார், டி. கிருஷ்ணகுமார், ஏ. நரேஷ் சந்த் ஆகியோர்களின் தலைமையில் தேசிய செயற்குழு தலைவர் பி. ஜவஹர் தொகுப்புரையில், துணைத் தலைவர்கள் எஸ். ராஜசேகர், ஆர். பிரசன்னகுமார், அமைப்புச் செயலாளர் ராஜா பஹ்ருதீன் அலி அகமத், தேசிய ஒருங்கிணைப்பாளர் பி. உதயகுமார், இணைச் செயலாளர் ஜே. கார்மேகம், துணை பொறுப்பாளர் பி. சக்திவேல், மாநில பொறுப்பாளர்கள் S. Balaji, R. Kannan Nandakumar, A. Balasubramani, Puduvai Anbarasu, S. Maran, Salem Ganesan, R. Kalaivanan, R. Harikrishnan, Karnataka மாநில முன்னாள் பொறுப்பாளர் திரு ப. சரவணன், தலைமை நித்திய செயலாளர் ஆர். கார்த்திக், தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் பி. விஷ்ணுகாந்த் மற்றும் தேசிய, மாநில, மாவட்ட நிர்வாகிகள் பலர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக தகவல் ஆணையத்தின் தலைவர் ஆர். பிரியகுமார், அறிவியலாளர் மேலாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் அறிவியல் ஆலோசகர் விஞ்ஞானி வி. பொன்ராஜ், நீதியின் குரல் நிறுவனரும் மக்கள் தொலைக்காட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான சி. ஆர். பாஸ்கரன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி, வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் இளைய கட்டபொம்மன், ஸ்ரீதேவி ஹென்றி, திரைப்பட நடிகர் பரணி, பத்திரிகையாளர் சங்கங்களின் பிரதிநிதிகள் TSR சுபாஷ், ஏ. வேல்முருகன்.